இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கொழும்பில் விசேட போக்குவரத்து ஏற்பாடு என்ற செய்திக்கு முக்கியத்துவம் வழங்கலாம். தமிழன் பத்திரிகை அதனை முதற் பக்கத்தில் தந்திருக்கிறது. குறிப்பாக எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா எதிர்வரும் பிப்ரவரி நான்காம் தேதி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை முப்பதாம் தேதி முதல் நாளை இரண்டாம் தேதி வரை சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் விசேட ஒத்திகை நடவடிக்கைகள் இடம்பெற இருக்கின்றபடியினால் இந்த போக்குவரத்து திட்டங்கள் விசேடமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்திருக்கிறது. எனவே அதனை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்ற விடயங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பல விடயங்கள் அது குறித்து விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. சுதந்திர தின நிகழ்வின் ஒத்திகை நடவடிக்கைகள் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பமாகியிருக்கின்றன. இதன்படி ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி இரண்டு ஆகிய தினங்களில் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் பிற்பகல் ஒன்று முப்பது வரையிலும் ஒத்திகைகள் நடைபெறுகின்றன. பிப்ரவரி முதலாம் திகதி இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரையிலும் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும். அத்துடன் சுதந்திர தினமான பிப்ரவரி நான்காம் திகதி அதிகாலை மூன்று மணி முதல் விழா நிறைவடையும் வரை அப்பகுதியூடாக போக்குவரத்து முற்றாக தடைப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசேட போக்குவரத்து திட்டத்தின் கீழ் சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பல முக்கிய வீதிகளுக்கு வாகனங்கள் நுழைவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சுதந்திர மாவத்தை, ஸ்டான்லி விஜயசுந்தர மாவத்தை, பௌத்தலோக மாவத்தையிலிருந்து பிரேமகீர்த்தி டி அல்விஸ் மாவத்தை மற்றும் மெய்ட்லண்ட் மாவத்தை நோக்கிய வீதிகள், விஜயராம் மாவத்தை உள்ளிட்ட பல வீதிகள் இதனுள் அடங்குகின்றன. மேலும் சுதந்திர தினத்தன்று அதிகாலை முதல் ஹோட்டன் சுற்றுவட்டம், தர்மபால மாவட்ட, கண்ணங்கர மாவட்டம் மற்றும் ஆர்ஜி சேனநாயக்க மாவட்டம் உள்ளிட்ட வீதிகளிலும் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும். எவ்வாறாயினும் குறித்த வீதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் அலுவலகங்களுக்கு செல்வோர் தமது கடமைகளுக்கு தடையின்றி செல்வதற்கான வசதிகள் போலீசாரால் செய்து கொடுக்கப்படும். குறித்த காலப்பகுதியில் கொழும்பு நகருக்குள் பயணிக்கும் வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை தவிர்ப்பதற்காக மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் வலியுறுத்தியிருக்கிறார்கள்.